NARUMALAR தீபம் வலைவழி ஆசிரியர் சொந்தங்களே, pgtrb English பாடத்திற்கான வேக்கன்சி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப அற்புதமான ஒரு வேக்கன்சி வந்து வந்திருக்கு. சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னாக்க ஓரளவுக்கு குறைவாக வரும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம நினச்சதை விட பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் ஒரு வேக்கன்சி வந்து நமக்கு வந்திருக்கு. இந்த பணியிடங்கள் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி யாரும் வந்து ஒதுங்கிடாதீங்க, சரிங்களா? ஒதுங்கிடாதீங்க. எல்லோருமே வந்து முயற்சி பண்ணுங்கள். அதுதான். ஏன்னா நமக்கு வாய்ப்பு வர்றதே ஒரு வருஷத்துக்கு அல்லது மூணு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த வாய்ப்பு அப்படின்றதே வருது. அதனால் யாரும் தயங்கி ஒதுங்கி நின்றாதீங்க. எல்லாருமே என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால் முயற்சி பண்ணுங்க அப்படின்றதான் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம். கரண்ட்டு வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நூற்றி எழுபத்தி ஒன்று பேக்லாக் தவிர மீதி இருக்கக்கூடியது. அதில் என்னென்ன பணியிடங்களுக்கு என்னென்ன ப எவ்வளோ போஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய பட்டியல் இருக்குது. ஜிடியில் முப்பத்தி ஒரு பணியிடங்கள் இருக்குது. அதே மாதிரி ஜிடி விமன்ஸில் வந்து பதினாலு பணியிடங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பிசிக்கு வந்தீங்கன்னா பிசியில் இருபத்தி ஏழு பணியிடங்கள் இருக்குது. பிசி விமனுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு பணியிடங்கள் இருக்குது. அதற்கு அடுத்ததாக வந்து பார்க்கும்போது பிசிஎம்மில் நாலு பணியிடங்கள், பிசி மொத்தமாக அதில் வந்து விமன்ஸுக்கு ரெண்டு பணியிடங்கள் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா எம்பிசி டிஎன்சியில் வந்து மொத்தம் இருபத்தி ஒரு பணியிடங்கள், அதில் வந்து ஒன்பது பணியிடங்கள் அப்படின்றது விமன்ஸுக்கு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து எஸ்சிக்கு வந்தீங்கன்னா பதினேழு பணியிடங்கள், அதில் ஆறு வந்து விமன்ஸுக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எஸ்சிஏக்கு மூணு பணியிடங்கள், ரெண்டு வந்து விமன்ஸுக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கடுத்து தான் பார்த்திங்கன்னா எஸ்டியில் வரும்போது உங்களுக்கு விமன்ஸில் வந்து ஒரு பணியிடங்கள் அப்படின்னு பார்க்குறோம். இதுதான் வந்து உங்களுக்கு இங்கிலீஷில் இருக்கக்கூடிய பணியிடங்கள். இதில் வந்து இது இல்லாமல் உங்களுக்கு தனியாக இருக்குது, அதையும் பார்த்துருப்பீங்க. செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து ஒரு எயிட் எட்டு பணியிடங்களை கொடுத்துருக்குறாங்க. இங்கிலீஷில் ஜிடியில் ஒரு மூணு, ஜிடி விமனில் ஒன்று நாலு, இங்கே ஒரு நாலு பணியிடங்கள். அப்புறம் பிசியில் ஒரு மூணு பணியிடங்கள், பிசி விமனில் ஒரு பணியிடங்கள், எம்பிசியில் ஒரு ரெண்டு பணியிடங்கள், அப்புறம் எம்பிசி விமன்ஸில் ஒரு பணியிடங்கள், எஸ்சியில் ஒரு பணியிடங்கள், எஸ்சி விமன்ஸில் ஒரு பணியிடங்கள் அப்படின்னு சொல்லி மொத்தம் பதிமூணு போஸ்ட் வந்து அவங்களுக்கு செகண்ட் கிரேட் டீச்சரில் கொடுத்துருக்குறாங்க. இதை பயன்படுத்தி செகண்ட் கிரேட் டீச்சராக இருக்கக்கூடிய நீங்களும் சரி, அல்லது கரண்ட்டில் இருக்கக்கூடிய நீங்களும் சரி, என்ன செய்யுங்க அப்படின்னா உடனடியாக இதில் வந்து இறங்குங்க. அதே மாதிரி பேக்லாக் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அது எப்போவுமே இருக்கக்கூடியது தான். இதை வந்து நீங்கள் யாருமே நம்ப வேண்டாம். அதை பற்றி நான் சொல்லவும் விரும்பலை. ஏன்னா அது காலங்காலமாக அது பேக்லாக்லேயே இருக்கும். ஒரு ஆறு போஸ்ட் அப்படின்றது வந்து அதில் கொடுத்துருக்குறாங்க, அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இருக்கிற இந்த பணியிடங்களுக்கு உடனடியாக என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னாக்கா பயிற்சியில் இறங்குங்க. இது வரைக்கும் நீங்கள் இணையலை அப்படின்னாலும் பரவாயில்ல, நாம் ஏற்கனவே ஆன்லைனில் pgtrb இங்கிலீஷுக்கான பயிற்சி வகுப்புகளை நம்ம நடத்திட்டு வந்துட்டுருக்கோம். அதே மாதிரி தரமான பாடக்குறிப்புகள் வீட்டுக்கே வந்து பிரிண்ட் அவுட் போட்டு அனுப்பியும் வைக்கிறோம். அதே மாதிரி வாரத்துக்கு மூன்று தேர்வுகள் அப்படின்ற மாதிரி டெஸ்ட்டும் போயிட்டுருக்கு. அதனால் இதில் உடனடியாக இணைந்து நீங்கள் பயனடையுங்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். காலத்தை வந்து எக்காரணத்தை கொண்டும் விட்டுறாதீங்க, வர வாய்ப்பை விட்டுறாதீங்க. அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.